சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட பேச விரும்புகிற ஒரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் நானும் மதியற்றவர்களாக, மதியற்றவர்களாக அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அறிவில்லாதவர்களாக, முட்டாள்களாக. மதியற்றவர்கள் அப்படின்னு சொன்னா முட்டாள்கள், அறிவு இல்லாதவர்கள். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் தேவனுடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி தேவனுடைய சித்தம் இன்னதென்று நீங்க உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் நீங்களும் நானும் யாரு? மதியற்றவர்கள், முட்டாள்கள். நம்ம முட்டாள்களா இருக்கக்கூடாது, அறிவில்லாதவர்களாக இருக்கக்கூடாது, அறிவீனர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் இன்னது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஓகே, இந்த சித்தம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம பல முறை கேட்டுக்கிறோம். இந்த சித்தம்ங்கிற வேர்டை பல முறை நம்ம கேட்டுக்கிறோம். நாம் அடிக்கடி பயன்படுத்துவது உண்டு. ஜெப நேரங்களிலே நம்ம சொல்லி ஜெபிக்கிறது உண்டு. இயேசு கிறிஸ்துவும் பரமண்டலங்களில் இருக்கிற ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்தி ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுத்தார். பரமண்டலங்களிலே உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலையும் சித்தம் செய்யப்படுவதாக, சித்தம் செய்யப்படுவதாக அப்படின்னு ஜெபத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால சித்தம்ங்கிற வார்த்தை நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு வார்த்தை. ரைட்? ஓகே. இப்ப இந்த சித்தம் அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தையினுடைய சரியான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணுமே இல்லை. இந்த சித்தம்ங்கிற வேர்டு, இது வந்து ஒரு பிப்ளிக்கல் வேர்டு, இது வேதாகம வார்த்தை. இந்த வார்த்தை கொஞ்சம் நமக்கு புரிந்து கொள்ளுகிறதற்கு கொஞ்சம் அப்பாற்பட்ட நிலைமையில இருக்கலாம். பட் இது ஒண்ணுமே இல்லை. சித்தம்ங்கிற வேர்டினுடைய சரியான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா விருப்பம்னு அர்த்தம். சித்தம்னா என்ன அர்த்தம்? விருப்பம். எல்லாரும் சொல்லுங்க, சித்தம்னா என்ன அர்த்தம்? விருப்பம். தேவனுடைய சித்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா தேவனுடைய விருப்பம். இங்க வேதம் சொல்லுகிறது, நீங்க முட்டாள்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா தேவனுடைய விருப்பம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்க மதியற்றவர்களாக இருக்கக்கூடாது, அறிவீனர்களாக இருக்கக்கூடாதுன்னா தேவனுடைய விருப்பம் என்ன, எது தேவனுடைய விருப்பம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுவது எப்படி.
How to know the will of God. தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி? ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை நான் பேச போறேன். அதனால ரொம்ப கவனமா நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும். ஆண்டவர் உங்க கூட பேசுவார். அல்லேலூயா. சோ தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்ளுகிறதுக்கு முன்பதாக இந்த உலகத்துல மூன்று சித்தங்கள் இருக்கிறது. இந்த உலகத்துல மூன்று சித்தங்கள் இருக்கிறது. அந்த மூன்று சித்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதற்கு பிறகு தேவனுடைய சித்தம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். நம்பர் 1, முதலாவது சித்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மனுஷனுடைய சித்தம். அதுக்கு இன்னொரு பேரு மாம்சீக சித்தம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் அதனுடைய 16வது அதிகாரம். நீதிமொழிகள் 16வது அதிகாரத்தினுடைய 25வது வசனத்தை வாசிக்கலாங்களா?
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியும் உண்டு,
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு,
அதன் முடிவோ மரண வழிகள்.
அதனுடைய முடிவோ மரண வழிகள். இது யாருக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி? மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி. அப்படின்னு என்ன அர்த்தம்? மனுஷன் மனசுல ஒரு காரியத்தை நினைக்கிறான், இதுதான் கரெக்ட், இதை தான் செய்யணும், இதுதான் என் வாழ்க்கைக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில சில காரியங்களை திட்டமிடுகிறான். வேதம் சொல்லுகிறது, இது மனுஷனுடைய விருப்பம், இது மனுஷனுக்குள்ள உண்டாகிற சித்தம், இதனுடைய முடிவு என்னது? மரணம். நல்லா புரிந்து கொள்ளணும். ஏன் நம்ம இன்னைக்கு தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்ம கூட பேச விரும்புகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் நானும் மனுஷீக சித்தத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போமானால், மாம்ச சித்தத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போமானால், எனக்கு சரின்னு படுற காரியத்தை நான் செய்ய விரும்புறேன், எனக்கு எது கரெக்ட்னு தோணுதோ, என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சில காரியங்களை செய்ய விரும்புவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மாம்ச வழி அல்லது மாம்ச விருப்பம் அல்லது அந்த மாம்ச சித்தம் உங்களை எங்க கொண்டு போகும் கேட்டீங்கன்னா மரணத்துக்கு கொண்டு போகும். மாம்ச சித்தம் மரணத்துக்கு ஏதுவாக உங்களை கொண்டு போய் நிறுத்திடும். இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்சோன். சிம்சோனை குறித்து தேவனுக்கு ஒரு சித்தம் இருந்துச்சு. சிம்சோனை தன்னை குறித்து சிம்சோனுக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சு. இந்த சிம்சோன் தன்னை குறித்த விருப்பம் உள்ளவனாகி தனக்குள்ள இருக்கிற விருப்பத்துக்கு இடம் கொடுத்து அவனுடைய வாழ்க்கை முழுவதும் ஈவன் அவர் நியாயாதிபதியாக இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறவனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையின் சகல காரியங்களும் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய ஓன் விஷ், அவனுடைய ஓன் will, அவனுடைய சுய சித்தத்திலேயே அவனுடைய வாழ்க்கையின் சகல காரியங்களும் இருந்துச்சு. கடைசியில கண்கள் குருடாக்கப்பட்டவனாக, பலமிழந்தவனாக, பெலிஸ்தர்களுக்கு முன்பதாக வேடிக்கை பொருளாக்கப்பட்டிருக்கிற சிம்சோன் ரெண்டு தூண்களுக்கு நடுவாக கட்டப்பட்டவனாக இருக்கும் பொழுது என்னுடைய ஜீவன் அந்த பெலிஸ்தர்களோட கூட மடிய கடவுது என்று சொல்லி ஒரு மோசமான மரணத்துக்கு நேரா அவனுடைய வாழ்க்கை கொண்டு போயிடுச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்னா, மாம்ச சித்தம், மனுஷீக சித்தம், நமக்கு சரின்னு படுற காரியம் வந்து நம்மளை மரணத்துக்குள்ள கொண்டு போயிடும். ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் ஒரு நாளும் மாம்ச சித்தத்துல வாழக்கூடாது. சத்தமோ ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன் மாம்ச சித்தத்துல வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு மனுஷனால கடந்த காலத்தை திரும்பி பார்க்க முடியும் அல்லது நினைவு கூற முடியும். நிகழ்காலத்தை அவனால பார்க்க முடியும். கடந்த காலத்தை நினைவு கூற முடியும், நிகழ்காலத்தை அவனால பார்க்க முடியும். பட் அவனால என்ன பண்ண முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்தை பற்றி அறிய முடியாது. 2025வது வருஷம் மார்ச் மாதம் 16ஆம் தேதி காலையில நம்ம சர்ச்சுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறோம். 17ஆம் தேதி நம்ம எங்க இருப்போம், எப்படி இருப்போம் தெரியாது. ஏப்ரல் மாதத்தினுடைய துவக்கத்துல அல்லது முடிவுல நம்ம எங்க இருப்போம் தெரியாது. அடுத்த மாசம், அடுத்த வருஷம் நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கும், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்முடைய வீடு எங்க இருக்கும், நம்ம எந்த வேலையில இருப்போம், இன்னைக்கு இருக்கிற வேலையிலே இருப்போமா இல்ல வேற வேலை மாற்றப்படுவோமா தெரியாது. சோ நம்மளால என்ன பண்ண முடியாது, எதிர்காலத்தை பார்க்க முடியாது. அதனால நாம ஒரு முடிவெடுக்கும் பொழுது, ஒரு காரியத்தை முயற்சிக்கும் பொழுது, ஒரு காரியத்தை செயல்படுத்தும் பொழுது, எனக்கு சரிப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு காரியத்திலையும் நம்ம முடிவெடுத்துடக்கூடாது. ஆபிரகாம் லோத்துக்கும் ரெண்டு பேருடைய மந்தை மேய்ப்பருக்கு வாக்குவாதம் வந்த பொழுது ஆபிரகாம் சொல்றாரு, நம்ம பிரிஞ்சிடலாம், நீ இந்த பக்கமா போனேன்னா நான் இந்த பக்கமா போயிடுறேன், நீ இந்த பக்கமா போனேன்னா இந்த பக்கமா போயிடுறேன். லோத்துக்கு கடந்த காலம் தெரியும், ஆபிரகாமோட டிராவலிங். நிகழ்காலம் தெரியும், இப்போ கண்ணு முன்னாடி எது சரியா இருக்குது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது தேவ சித்தத்தை அறிய விரும்பாம மனுஷ சித்தத்துக்கு இடம் கொடுத்து லோத்து எங்க போய் உட்கார்ந்தாருன்னா சோதோம் கொமோரால போய் உட்கார்ந்தார். சோதோம் கொமோராவுக்கு போனதுனால என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்பர் 1, மனைவியை இழந்தார். நம்பர் 2, தன்னுடைய மருமக்கமாரை இழந்தார். மூன்றாவது, பிள்ளைகளுடைய மன கட்டுப்பாட்டை இழந்தார். கடைசியில் குடும்பத்தையே இழந்துட்டார். நல்லா கவனிக்கணும். Very dangerous zone. மாம்ச சித்தத்தின்படி வாழ்க்கையை நடத்துவது, மனுஷீக சித்தத்தின்படி வாழ்க்கையை கொண்டு போவது அப்படிங்கிறது வந்து very danger, very danger, very danger.
நம்ம மாம்ச சித்தத்தின்படி வாழ அழைக்கப்படல. அதனால மனுஷீக முடிவுகள், மனுஷீக முயற்சிகள், மனுஷீக சித்தத்துக்கு ஒரு நாளும் நம்ம உடன்படக்கூடாது. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. சோ முதலாவது காரியம் மாம்ச சித்தம், மனுஷ சித்தம். இந்த மனுஷ சித்தத்துக்கு நம்ம ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா இடம் கொடுக்கவே கூடாது. அல்லேலூயா. இந்த மனுஷ சித்தத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குள்ளாக நாம திணிக்கப்படுகிறோம். அதனால நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் இந்த பிரச்சனைகளுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாதுன்னா மனுஷிக சித்தம், மாம்ச சித்தம் ஒரு நாளும் நம்ம செய்யக்கூடாது. நம்பர் 1. ரெண்டாவது ஒரு சித்தம் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சாத்தானுடைய சித்தம். ரெண்டாவது சித்தம் என்ன சித்தம்? நல்லா வாய் திறந்து சத்தமா சொல்லுங்க. சாத்தானுடைய சித்தம். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21வது அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை வாசிக்கலாங்களா? 1 நாளாகமம் 21வது அதிகாரத்தினுடைய முதல் வசனம்.
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக, அதாவது முழு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி
இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவி விட்டது.
இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை என்ன பண்ணுச்சான்? ஏவி விட்டது. நீங்க பாருங்களேன், இப்போ பிசாசு சாத்தான் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாவீதுக்குள்ள ஒரு ஏவுதலை தர்றான். தாவீதுக்குள்ள என்ன தர்றான்? ஒரு ஏவுதலை தர்றான். இப்போ இந்த ஏவுதலுக்கு பேர் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா சாத்தானுடைய சித்தம், பிசாசனுடைய சித்தம். இப்போ பாருங்க, தாவீது அபிஷேகிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன். ராஜ்யபாரத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே தாவீது வனாந்திர மார்க்கமாய் வாழ்க்கைப்பட்டிருந்தாலும் அங்கே இருந்து தேவனை துதித்து தேவ சமூகத்தில் ஜெபித்து தேவனோடு கூட நடந்து கொண்டிருந்த ஒரு தேவ மனுஷன், அபிஷேகிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி சாமுவேலுடைய தைல கொம்பு தாவீது அபிஷேகம் பண்ணி இருக்கு. தாவீது அபிஷேகிக்கப்பட்டவனாக இருந்தாலும் தாவீதுக்குள்ள யார் தன்னுடைய சித்தத்தை வைக்கிறா? சொல்லுங்க வாய் திறந்து. சாத்தான் தன்னுடைய சித்தத்தை தாவீதுக்குள்ள, அபிஷேகிக்கப்பட்ட மனுஷனுக்குள்ள வைக்கிறான். அப்போ நமக்கு ஒரு விஷயம் புரியுது, நம்ம என்னதான் ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணாலும், எப்படி அபிஷேகிக்கப்பட்டாலும், எப்படிப்பட்ட அபிஷேக பலனுள்ளவர்களாக இருந்தாலும், எவ்வளவு மணி நேரம் ஜெபிக்கிறவர்களாக ஆராதிக்கிறவர்களாக இருந்தாலும், நமக்குள்ளேயும் சாத்தான் தன்னுடைய சித்தத்தை வைக்க முடியும். இந்த சாத்தானுடைய சித்தம் பெரிய மோசம் போக்குகிற ஒரு வல்லமை.
உங்க மாம்ச சித்தத்தின்படி நீங்க உங்க வாழ்க்கையை நடத்துவீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் அழிவு உண்டாகும். சாத்தானுடைய சித்தத்தை நீங்க உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவீங்க. உங்களுக்கு தெரியல, பிசாசு தான் உங்க இருதயத்துல அந்த சாத்தானுடைய சித்தத்தை உள்ள போட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க அதை நிறைவேற்றுவீங்கன்னா அது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மட்டுமல்ல, அது முழு சமுதாயத்தையும் சமஸ்த தேசத்தையும் பாதிக்கும், தேவ ராஜ்யத்தை பாதிக்கும். சாத்தானுடைய சித்தத்தை நம்ம செய்யவே கூடாது. நமக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். நமக்குள்ள ஒரு எண்ணம் வருது, ஒரு உணர்வு வருது, நமக்குள்ள ஒரு யோசனை வருது. இது தேவன் கொடுக்கிற எண்ணமா, இல்ல எனக்கா தோணுதா, இல்ல பிசாசு எனக்குள்ள இந்த எண்ணத்தை உள்ள போடுறாங்க. இங்க இஸ்ரவேலை தொகையிடும்படிக்கு தாவீதுடைய இருதயத்துக்குள்ள பிசாசு என்ன பண்றான்னா தன்னுடைய சுய சித்தத்தை வைக்கிறான். உடனே தாவீது சொல்றார், இஸ்ரவேல்ல எத்தனை பேர் இருக்கிறான்னு சொல்லி தொகையிடுங்க. யோவாப் வந்து சொல்றார், இல்ல இல்ல ராஜா, இதை காட்டிலும் பெரிய ஜனத்தை உங்களுக்கு தருவார், தொகையிட வேண்டாம் அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, ராஜாவின் வார்த்தை மேலோங்கி இருந்தபடியினால யோவாப்னால ஒண்ணும் செய்ய முடியல. கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனங்களை தொகையிட்டார். ஆண்டவர் இறங்கி வந்தார். தாவீது, நீ எனக்கு விரோதமாக செய்த இந்த பாவத்து நிமித்தம் 3 பெரிய தண்டனை உன் மேல வைக்க போறேன், நீயே தெரிந்து கொள். பட்டயம் வேணுமா, பஞ்சம் வேணுமா, கொள்ளை நோய் வேணுமா? பாருங்க, தாவீது சாத்தானுடைய சித்தத்தை செஞ்சதுனால முன்னாடி வந்து நின்ன ஆக்கினை அல்லது தண்டனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு பட்டயம். பட்டயம்னா அடிக்கடி சண்டை, யுத்தம். நீங்க சாத்தானுடைய சித்தத்தை செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுல சண்டை வந்துகிட்டே இருக்கும், உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் பல்ல உடைக்கிறது, பக்கத்து வீட்டுக்கு போன அங்க சண்டை, எதிர்த்த வீட்டுக்கு போன அங்க சண்டை, வேலைக்கு போன அங்க சண்டை. சாத்தானுடைய சித்தத்தை செய்கிறவன் தன்னை சுற்றிலும் அவனுடைய எல்லைகளில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், சண்டைகள் இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது ஆண்டவர் சொன்னாரு, பஞ்சம். நீங்க சாத்தானுடைய சித்தத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்குள்ள தரித்திரம் வந்துகிட்டே இருக்கும். வேலை வராது, வேலை கிடைக்காது, வருமானத்துல வளர முடியாது, வர்ற பணம் கையில நிக்காது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும், கடனை திரும்ப அடைக்க முடியாது, பொருளாதார நெருக்கடி வரும், தேவைகள் சந்திக்கப்படாது. சோ இந்த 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 தரித்திரம் இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. ஏன்? சாத்தானுடைய சித்தத்தை செஞ்சதுனால. மூன்றாவது கொள்ளை நோய். கொள்ளை நோய் அப்படின்னு சொன்னா மோசமான ஒரு வியாதி, உயிரை வாங்குகிற, பிராணனை வாங்க தேடுகிற ஒரு வியாதி. சாத்தானுடைய சித்தத்தை செஞ்சா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொள்ளை நோயினாலே பாதிக்கப்படும். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? சாத்தானுடைய சித்தத்தை செய்யக்கூடாது. நமக்கு தெரியணும், இது சாத்தானுடைய சித்தம், இது சாத்தான் நமக்குள்ள இந்த எண்ணத்தை கொண்டு வர்றான், உணர்வை கொண்டு வர்றான், இதை நம்ம செய்யக்கூடாது.
இப்ப சாத்தானுடைய சித்தத்தை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது அதுக்கு சில வழிகள் இருக்கு. வேதத்துல நமக்கு சில காரியங்களை கர்த்தர் பேசி இருக்கிறாரு. பட் அதை நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க விரும்பல. தேவ சித்தத்தை எப்படி அறிந்து கொள்ளணும்? ஏன்னா தேவ சித்தத்தை எப்படி அறிந்து கொள்ளணுங்கிறது தெரிஞ்சிருச்சுனாலே சாத்தானுடைய சித்தத்தை நம்ம வேறு பிரிக்க தெரியும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. தேவ சித்தம் எதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே மனுஷிகத்துல மாம்சீகத்துல வரக்கூடிய சித்தம் எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதை நம்ம வேறு பிரிக்க முடியும். அதனால நம்பர் 1, மாம்ச சித்தத்தை செய்யாதீங்க, அது குடும்பத்திற்கான அழிவு. நம்பர் 2, ரெண்டாவது சாத்தானுடைய சித்தத்தை செய்யாதீங்க, அது சமுதாயத்திற்கான அழிவு. இப்ப தாவீது ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ற சொல்ற, ஆண்டவரே மனுஷனுடைய கைகளில விழாதபடிக்கு கர்த்தருடைய கைகளில் விழுவேனாக அப்படி சொன்ன உடனே தேசம் முழுவதும் என்ன வந்துச்சு? கொள்ளை நோய் வந்துச்சு. அந்த கொள்ளை நோயில ஆயிரக்கணக்கான பேர் மரித்து செத்து விழுகிறார். பாருங்க, ஒரு மனுஷன் சாத்தானுடைய சித்தத்தை செய்ததுனால அந்த முழு தேசத்திலையும் ஏராளமான பேர் செத்து விழுகிறார். வியாதியினால செத்து போறான். ஏவாள் கிட்ட வந்து சாத்தான் பேசுகிறார், இந்த மரத்தின் பழ ஏதாவது மரத்தின் பழத்தை புசிக்க கூடாது என்று தேவன் சொன்னது உண்டோ? ஆமா ஆமா, இந்த தோட்டத்தின் நடுவில் இருக்கிற இந்த விருட்சத்தின் பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாது, தொடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னாரு. உடனே சாத்தான் சொல்றான் ஏவாள்கிட்ட, இல்ல இல்ல இல்ல, நீ இதை சாப்பிட்டா தேவர்களை போல ஆயிடுவ, உன் கண்கள் திறக்கப்பட்டுரும், இந்த பழத்தை நீ சாப்பிடணும். சாத்தானுடைய சித்தத்தை ஏவாளுக்குள்ள வைக்கிறான். ஆதியாகமம் 3வது அதிகாரத்தின் 6வது வசனம் சொல்லுகிறது, அவள் புசிப்புக்கு இன்பமாய் இருக்கிற பார்வைக்கு இச்சிக்கப்படதாய் தக்கதாய் இருக்கிற அந்த பழத்தை பறித்து புசித்தாள், தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். என்னாச்சு? உடனே மகிமை விலகிச்சு. கவனிங்க, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மட்டும் மகிமை விலகல, அதற்கு பிறகு பிறந்த எல்லா மனுக்குலத்துக்கும் மகிமை போயிடுச்சு. நீங்க சாத்தானுடைய சித்தத்தை செஞ்சீங்கன்னா இனி பிறக்க போகிற உங்களுடைய தலைமுறை கூட மகிமையை பார்க்காது. உங்களுக்குள்ள பிசாசுடைய சித்தம் நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், அடுத்த தலைமுறை, இனி பிறக்க போகிற உங்களுடைய வம்சாவளி பிள்ளைகள் யாருமே மகிமையை பார்க்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், இது சமுதாயத்தை பாதிக்கும், இது தேவ ராஜ்யத்தை பாதிக்கும். அப்ப இன்னைக்கு நான் மாம்ச சித்தத்தை நிறைவேற்றுகிறேனா அல்லது சாத்தானுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறேனா? சித்தம்னா என்னன்னு நான் சொன்னேன்? சித்தம் என்றால் என்ன சொல்லுங்க? விருப்பம். அப்ப என் மனசுல விரும்புகிறத நான் செய்யறேனா, இல்ல சாத்தான் எனக்குள்ள வைத்திருக்கிற விருப்பத்தை நான் நிறைவேற்றுகிறேனா? மூணாவது ஒரு சித்தம் இருக்குது, அதுதான் தேவனுடைய சித்தம்.
அல்லேலூயா. இப்ப இன்னைக்கு தேவனுடைய சித்தத்தை நாம எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிற காரியத்தை தான் பார்க்க போறோம். சரி பாஸ்டர், ஏன் நான் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும்? நான் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்கன்னா நல்லா கவனிங்க. நான் முன்னே உங்களுக்கு சொன்னது போல உங்களுக்கும் எனக்கும் கடந்த காலத்தை அறிய முடியும் அல்லது நினைவு கூற முடியும், நிகழ்காலத்தை யூகிக்க முடியும். இதுதான் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். பட் நமக்கு என்ன தெரியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபியூச்சர் தெரியாது. ஆனா நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். அவர் இனி வரும் காரியங்களையும் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த மாதம் நம்ம குடும்பத்துல எப்படிப்பட்ட மேன்மை நன்மை ஆசீர்வாதம் இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனா தேவனாகிய கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். உங்க பிள்ளைகள், இன்னைக்கு குழந்தைகளா இருக்கிற உங்க பிள்ளைகள் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் எந்த இடத்துல வேலையில் அமர்த்தப்படுவார்கள் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. இப்ப என் பிள்ளைகளை கர்த்தர் ஊழியத்துக்கு கொண்டு வருவார்னு எனக்கு தெரியும். பட் எங்க ஊழியம் செய்வாங்க, எப்படி ஊழியம் செய்வாங்க தெரியாது. இன்னைக்கு நம்ம இந்த திருச்சபையில உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நமக்கு கர்த்தர் கொடுக்க போகிற புதிய திருச்சபை, நம்ம வாங்க போகிற புதிய லேண்டு, எவ்வளவு லேண்டு வாங்க போறோம், எந்த இடத்துல இருக்க போறோம் நமக்கு தெரியாது. சோ நமக்கு ஃபியூச்சர் தெரியாது. வாலிபர்களா இருக்கிற நீங்க எங்க நீங்க திருமணம் செய்து கொள்ள போறீங்க, எங்க கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை நாட்ட போகிறார் தெரியாது. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் பிறக்க போறாங்க, உங்க பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க தெரியாது. ஆனா தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார். ஏன் நம்ம தேவ சித்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்புறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, தேவனுடைய சித்தத்திற்குள்ளாக நம்முடைய எதிர்காலத்திற்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களும் அடங்கி இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம மாம்ச சித்தத்தை செய்வோம்னா நம்முடைய எதிர்கால ஆசீர்வாதமா இருக்குமா இருக்காதா தெரியாது. நம்ம சாத்தானுடைய சித்தத்தை செய்வோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்முடைய எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா தேவனுடைய சித்தத்தை செய்வீங்கன்னா, தேவனுடைய விருப்பத்தை செய்வீங்கன்னா, உங்களுக்கு தேவனுடைய ஊழியக்காரனாக 100% அஷூரன்ஸ் கொடுக்கிறேன், கட்டாயம் உங்க எதிர்கால ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. தேவ சித்தத்திற்குள் நமக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்கள் இருக்கு, அத்தனை நன்மைகள் இருக்கு, அத்தனை மேன்மைகள் இருக்கு. ஏன்னா எண்ணாகமம் 24வது அதிகாரத்தின் முதல் வசனம் சொல்லுகிறது, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். சத்தமா ஆமென் சொல்லுங்க. நம்மளை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். என்னது? விருப்பம். ஆண்டவருடைய விருப்பம் என்ன? நீங்களும் நானும் ஆசீர்வாதமா இருக்கணும், சுகமா இருக்கணும், சகல சமாதானத்தோட இருக்கணும், ஆஸ்தி பாஸ்திகளோட கூட இருக்கணும், நமக்கு ஒரு குறைச்சல் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரு, பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது பரமபிதா அதை பார்க்கிலும் அதிக நன்மையானவைகளை உங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நாம நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? நம்ம பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம பிள்ளைகள் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம என்ன விரும்புறோமோ அதை நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படணும்னு விரும்புறோம். நாமளே இவ்வளவு தூரம் நம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்ப்போம்னா பரம தகப்பன் ஒரு ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. நம்ம வாழ்க்கை அதிக ஆசீர்வாதத்தோடு கூட இருக்கணும்னு விரும்ப மாட்டாரா? அப்போ தேவன் அவருடைய சித்தத்துக்குள்ள நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களையும் வச்சிருக்கிறார். அவருடைய சித்தத்திற்குள்ள நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஆமென் சொல்லுங்க. பாருங்க, இந்த தேவ சித்தம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது ரெண்டு விதமான தேவ சித்தம் இருக்கு. ரெண்டு விதமான தேவ சித்தம் இருக்கு. ஒண்ணு அனுமதிக்கப்பட்ட தேவ சித்தம், ரெண்டு பரிபூரணமான தேவ சித்தம். ஒண்ணு, எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்களேன், அனுமதிக்கப்பட்ட தேவ சித்தம். ரெண்டாவது எல்லாரும் வாய் திறந்து சொல்லணும். அந்த வார்த்தை உங்க வாயில போட விரும்புறேன். நம்பர் 1 என்ன சித்தம்? அனுமதிக்கப்பட்ட தேவ சித்தம். ரெண்டாவது பரிபூரணமான தேவ சித்தம். ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? எண்ணாகமத்தின் புஸ்தகத்துக்கு நேராக நம்முடைய வேதாகமத்தை திருப்பலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 22வது அதிகாரத்தினுடைய 22வது அதிகாரத்தினுடைய வாசிக்கிறீங்களா? 12வது வசனத்தை வாசிக்கலாம்.
அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோடே போக வேண்டாம்,
நீ அவர்களோட கூட.
போக வேண்டாம்.
இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோவாபின் ராஜாவா இருக்கிற பாலாக், இந்த பாலாக் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நேர்வழியா இஸ்ரவேலோடு கூட யுத்தம் பண்ண இஸ்ரவேலை ஜெயிக்க முடியாது அப்படிங்கறதுக்காக ஒரு தீர்க்கதரிசியாகிய பிலேயாமை அழைக்கிறார். அழைக்கும் பொழுது என்ன மனநிலையில் அழைக்கிறார்னா, இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிச்சு நாலு வார்த்தை பேசிட்டா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது மோவாபின் ராஜாவினுடைய திட்டம். இந்த திட்டத்தோட, இந்த பிளானோட நிறைய வெகுமதிகளை எடுத்துக்கொண்டு இந்த மோவாபின் ராஜாவினுடைய வேலைக்காரர்கள் வர்றாங்க. எங்க வர்றாங்க? பிலேயாம பாக்குறதுக்கு வர்றாங்க. இவங்க என்ன எண்ணத்தோட வர்றாங்கிறது தேவனுக்கு தெரியும். இப்ப பிலேயாம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே இப்படி மோவாபின் ராஜா வந்திருக்கிறாரு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ அவர்களோட போக வேண்டாம்.
ஓகே, நீ அவர்களோட போக வேண்டாம். இப்போ பிலேயாம் சொல்லிட்டார், ஏப்பா ஆண்டவர் சொல்லிட்டார் நான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டார், அதனால வரமாட்டேன் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் மோவாபின் ராஜா என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிக வெகுமதிகளோடு கூட மறுபடியும் பிலேயாம் கிட்ட ஆட்களை அனுப்புறாரு. அப்ப ஆட்களை அனுப்பும் பொழுது பிலேயாம் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாருப்பா ஏற்கனவே நான் போய் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் நோ சொல்லிட்டாரு, அதனால இந்த தடவை நீங்க ஆட்களை அனுப்புனாலும் சரி, இனி எத்தனை தடவை ஆட்களை அனுப்புனாலும் சரி, நான் என்ன பண்ண மாட்டேன், வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்ப பிலேயாம் மறுபடியும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறார், ஆண்டவரே மறுபடியும் ஆள் அனுப்பி விட்டுருக்கிறார், இப்ப என்ன பதில் சொல்றது அப்படின்னு கேட்டா, இப்ப 20வது வசனத்தை வாசிங்க.
இரவிலே தேவன் பிலேயாமினிடத்தில் வந்து, அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோடே கூட போ.
நீ எழுந்து அவர்களோட கூட இப்ப கவனிங்க, முதல்ல போக வேண்டாம்னு சொன்னாரு.
போ.
இப்ப ஆண்டவர் சொல்றாரு நீ அவர்களோட கூட போ. இப்போ பிலேயாம அந்த மோவாபின் மலைகள் மேல கொண்டு போய் நிறுத்துவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நான் இதை யோசிச்ச பொழுது இன்னும் ஒரு 2-3 காரியங்கள் எல்லாம் கர்த்தர் எனக்கு சொன்னார், வெளிப்படுத்தி கொடுத்தார். இப்ப அதெல்லாம் இப்ப சொல்றதுக்கு நேரம் இல்லை. கவனிங்க, ஒன்ஸ் கர்த்தர் சொல்லிட்டாரு போக வேண்டாம். மறுபடியும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன்னு சொல்றாரு. நான் இந்த வார்த்தை எப்படி பாக்குறேன்னா, ஆண்டவர் போன்னு சொல்லல, போய் தொலைன்னு சொன்னார். அதுதான் அனுமதிக்கப்பட்ட தேவ சித்தம். நல்லா கவனிக்கணும். நம்ம ஒரு காரியத்தை தேவன் அவருடைய இருதயத்துல விருப்பமாக வைத்திருக்கிறாரா அப்படிங்கிறத அறிந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னா அதுதான் தேவ சித்தத்தை அறிந்து கொள்வது. நமக்கு தெரியுது இது தேவனுடைய விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி, ஆண்டவருடைய விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் நம்ம அதை போய் திரும்ப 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 ஆண்டவர்கிட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் வந்து போய் தொலை விடுவார்.